மனிதர்களை நம்ம உடனடியாக எடை போட்டுறோம். ஏன்னா நம்ம எப்பயுமே பாக்கெட்டில் ஒரு தராசு வச்சுருக்கோம். அவன் வந்து சும்மா அப்படி சிரிச்சிட்டாவே ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படிம்போம். அதான் அவன் பெரிய பெரிய பாடா இருப்பான் அவன். ஓ ஃப்ராடு பாடா ஏதோ இருப்பான். நம்ம உடனே அதான் உடனே ஆ நல்ல மனுஷன் இல்லை. அப்புறம் ஒருத்தன் வந்து என்ன அப்படின்னு போவான். ஒருத்தன் பெரிய பூலாட்டம் போச்சு போறப்பா அப்படிம்பா. மனிதர்கள் நம்மளுடைய நம்மளுடைய கொடுமையான அடிக்ஷன் என்னன்னா, உடனடியாக பாக்கெட்லேருந்து ஒரு திராசு எடுத்து போட்டு நில்லுப்பா, ஆ நில்லு அப்படின்னு. மனிதர்களை நெருக்க வேணாம். மனிதர்களே, ஒரு எழுத்தாளர் சொல்லியிருக்கார், ஒரு மனிதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஐந்து வருடம் அவனோடு நீங்கள் பயணப்பட்டிருக்கணுன்றாங்க. ஸோ மனிதர்களை நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம், குடிகாரம்லாம் ரொம்ப மோசம். நான் இன்னைக்கு குடிகாரர்களுக்காக பேச வந்திருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா எல்லாருமே பயங்கரமாக அடிக்ஷன், ரொம்ப பழைய அடிக்ஷன். ஹோப் கொடுங்க ஒரு மனிதனுக்கு. ஒரு திரைப்படம் தான் இன்னைக்கு வாழ்க்கையில் ஹோப் கொடுக்குது. இந்த படம் ஹோப் கொடுக்குது. இவ்வளோ பேருக்கும் இவ்வளோ பேரும் நிறைய குடிகாரர்கள் இருக்காங்க எனக்கு தெரியும். பிரபஞ்சன் மாதிரி வந்து குடிகாரர்கள் இல்லை, குடிப்பவர்கள். இந்த சமூகம் குடித்து கொண்டே தான் இருக்கும், குடித்து கொண்டே இருக்கும். ஏன் இப்போ வந்து கொக்கைனை மூக்கில் பிடிச்சி இழுக்கலையா? எல்எஸ்டி வாயில போட்டுக்கலையா? இப்போ எக்ஸ்டசி போடலையா? அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக அது வந்து அப்படியே வந்து பிஎம்டபிள்யூல வந்து இறங்கி எக்ஸ்டசி போட்டால் அவங்க ஒரு பதினாறு வயசு பொண்ணு போடுது. சனிக்கிழமைகள் நீங்கள் போய் பாருங்கள், கருப்பு கலரில் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படியே கருப்பு தேவதைகளாக போயிட்டு ஃபுல் எக்ஸ்டசி தான். அது குடிகாரம் இல்லையா? அதை நம்ம வந்து சமூகத்தில் ஒத்துக்கிறோம். அவங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப சத்தமாக போட்டு. நிறைய பேர் என்ன பாருங்க, எத்தனை ஆக்சிடென்ட் ஒரு மாதத்துக்கு, எத்தனை ஆக்சிடென்ட். யார் ஆக்சிடென்ட்டு? சைக்கிளில் போய் இடித்து குடிச்சிட்டு போய் அடித்து சாவடிக்கிறான். எத்தனை பணக்காரர்கள் தன் மகள்களும் மகளும் குடித்து கொண்டு இடித்து போகிறார்கள், அதெல்லாம் தெரியல நம்மளுக்கு. குடிகாரர்களை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஹோப், இந்த படம் எனக்கு ஹோப், எனக்கு ஹோப்பாக தான் பார்க்குறேன். சிரிக்காதீங்க, அது உடனே ஜோக் ஆக்கிறீங்க. இந்த படம் ஒரு அப்படி தான் நான் பார்க்குறேன் இந்த படத்தை. இந்த படம் அப்போ திரும்பி அதாவது இப்போ Mysskin வந்து பேசினது அது கொட்டுக்காளிக்கு அப்படி தான் பேசினேன். ஒருத்த கொட்டுக்காளிக்கு பேசிட்டான், ஒருத்த இதுக்கும் பேசிட்டான். வேற என்ன தலைவர்கள்லாம் நடிக்கிற படத்தையே போய் பேச முடியும்? நான் சமூகத்தில் நான் ஹோப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பவன். என் படத்தை இந்த படத்தை பார்த்துட்டு போனா நம்ம குடிக்கிறத நிப்பாட்டுவோம். அந்த மாதிரி சினிமாக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். ஒரு கொட்டுக்காளியை பார்த்தா அது தலையில கொட்டுச்சு, அதை ஒத்துக்க முடியல. ஒரு சமூகத்தை தலையில கொட்டினான், ஒட்டுமொத்த சமூக தலையில கொட்டக்கூடிய படங்கள் தான். இதுவும் ஒரு காளி தான். அது பாட்டில் தான் ஒரு காளி தான், ஒரு காளியாத்தா தான் அவன். காளியாத்தா உள்ளனால தான், உள்ள போனனால தான் அவனுக்கு இந்த படத்தை எழுத முடிச்சு. அவன் ஈஸியாக அப்படியே வந்து ஒரு படத்தை எடுத்து நீளம் போனச்சுன்னா மச்சான் ஒரு ஆட்டம் ஆடிட்டு ஒரு மொத்தம் அப்படி பண்ணா படம்னா ஓடிடுமே. இப்போ அவன் ஏன் கஷ்டப்படுறான்னு சொல்றான், நான் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், கஷ்டப்பட்டு படம் எடுறான் மயிறு மொத்தம் நம்ம அதுதான் நான் வந்திருக்கோம் மொத்தம்.
இன்னும் போகும்போது கையில் ரெண்டு பாட்டில் ரெண்டு வந்து ஊதுபத்தி எல்லாம் வச்சுட்டா உள்ளே போக போகிறோம். போனால் அப்படியே தான் எங்கள் அப்பா போனார், பார்த்தேன் அப்படியே வாய் ஆன் திறந்தே போனார். ஆக்சுவலாக அங்கேயும் மண் உள்ளே போயிடுச்சு. ஆ ரைட்டு, அங்கேயும் போகும்போது கத்துறான் எங்கள் அப்பா. நண்பர்களே, சினிமா ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் சொல்ல வரேன்னா, இதை வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட். இப்போ வந்து சோமசுந்தரத்தை பற்றி நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ நம்ம நிறைய பேர் வந்து ஆக்டிங் பற்றி பயங்கரமாக பேசுவோம். அப்பா என்ன நடிச்சிட்டாருப்பா, என்ன இந்த படத்தை ஏன் தெரியுமா பார்க்கணும்? ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட்டை நீங்கள் பார்க்கணும். எப்படி ஒரு நடி ஒரு நடிகன் சோமசுந்தரை பற்றி எனக்கு தெரியும், ரொம்ப மிதமான மனிதர். அதாவது காணாம காணாம போயிடும். ஒரு படம் நடிப்பார், அப்படியே திருவண்ணாமலை போய் காணாம போயிடும். அந்த எந்த பக்கம் போறாருன்னே தெரியல, இருக்கிறாருன்னு தெரியல. அவ்வளவு அசூசியாக ஃபீல் பண்ணுறாரு சமூகத்தில் தான் ஒரு செலிபிரிட்டின்னு காட்டிக்கிறது. அவன் தான் மிகப்பெரிய செலிபிரிட்டி. ஒரு வாழும் கலைஞன், ஒரு நெஜ கலைஞன், நெஜ கலைஞன்.